இந்த செண்டு பாட்டில் நான் உங்கள்கிட்ட காமிச்சேனே, இந்த செண்டு 500 ரியலு. சாரியா மூதேவின்ட்ட
சின்ன பையன் புடி.
சின்ன கையில கையில. ஆஹா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஜும்மா இன்னைக்கு தொழுதுட்டு வந்தாச்சு. நண்பர்களே, மத்தவங்களுக்கு வணக்கம். என்னடா தம்பி, என்னடா கையில கறி துணியோட நிக்கிற?
ஆ பை, எப்படி இருக்கீங்க? எல்லாம் உங்களுக்காக தான் பிரியாணி.
ஒண்டியமா இந்த ரூம்ல படுத்து கிடக்குற, பாவமா இருக்கிறாங்களா மக்கள் கமெண்ட் பண்றாங்கடா. உனக்கு பயமாவா இருக்கு இந்த ரூம்ல படுக்க?
இல்லையா,
ஜாலியா இருக்குங்க அவன் தனியா ரூம் கிடைச்சிச்சுன்னா. சாரியா.
பயம்லாம் வந்து காஞ்சனா படத்தோட முடிஞ்சிச்சு.
காஞ்சனாவுக்கு அப்புறம் பேய் சிரிப்பு போலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா, அந்த அந்த படத்துல வரும்போதுதான் வந்து காஞ்சனா படம் வரும்போதெல்லாம் அப்பெல்லாம் பயந்துட்டு இருந்தேன் பேய்னாலே. எங்க அக்கா வந்து திடீர்னு நைட்ல எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க,
ம்
ரூம்ல இருக்கும்போது தூங்கும் போது சைலண்டா ஓய் அந்த பேய் வரும்போது சைலண்டா சவுண்ட் வரல, அது மாரி அதெல்லாம் காஞ்சனா படத்தோட அந்த பயம்லாம் போயிடுச்சு.
ம் ம்
இப்ப எவ்வளவு இருட்டுல விட்டாலும் உள்ள போட்டு வந்துடும் வெளியே.
அது சரி. ம் அது சரி.
பயம்லாம் இப்ப போயிடுச்சு. ஆமா,
அது சரி. சரி, சொத்த பாரு சொத்த. மக்களை இங்க சாப்பிட வந்திருக்கோம் இன்னைக்கு நம்ம. கையில கையில. ஆஹா, கேரளா வித்து
கேரளா வித்தா
தமிழ்நாடா வறுத்து போட்டிருக்கீங்களாடா? ம் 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 ஆமா, மணக்கும் மணல் மணலாயா.
நெய்ல வறுத்தது பை, சும்மா ஒண்ணும் இல்ல. ஆர்கேஜி நெய், மணல் மணலாய்.
மக்களே, பிரியாணி நம்ம சலீம் பாய் போட்டிருக்காரு, அருமையா வாசனை அடிக்குது. ம் தம்பி, இதை புறா ஆப்பைய புறா உடப்போம். ஆப்பைய முதல்ல எடு. நீங்களும் எல்லாரும் சாப்பிடுவாங்க ஜும்மாக்கு. என்ன தீச்சிட்டீங்க?
ஒரு வந்துருச்சா?
ம் ம் செம்மையா இருக்கு பாய், வாசனை அடிக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு பாக்கிய சொல்றோம். இந்தாங்க சலீம் பாயை பார்க்கணும் நீங்களே, தலைவரை பாத்துங்க, இவர் தான் சலீம் பாய். ம்
இதுதான் ஹைதராபாத்.
ம் அதான் சொன்னேன், வித்து ஹைதராபாத் கேரளா தமிழ்நாடா?
இல்ல இல்ல, ஹைதராபாத்.
Only Hyderabad. Okay right. அடியில மசாலா நிக்குதாப்போ தனியா வடிச்சு போட்டுருக்கீங்களா? கஞ்சியை பார்த்தேன், வடி கஞ்சியா அதான் நினைச்சேன். வெந்துருச்சு போய் அடியில நல்லா. ம் சரி, அப்படியே எடுத்துருவோம், அப்படியே எடுத்துருவோம், விட்டுருங்க. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பர்யா, மசாலா பயங்கரமா இருக்கு பாய். அப்படியே வைங்க பாய், எனக்கு அந்த மசாலா தான் வேணும்.
பார்க்கும் போதே அப்படியே தூக்குதே பை. யார
ம் முதல்ல நீ தட்டை ஒழுங்கா கழுவு, பாத்துக்கலாம். மிலிட்ரி எல்லாம் உள்ள இருக்காங்க. நம்ம சேனலை டிவியை தான் நம்ம பாய். நான் திடீர்னு அன்சார் என்னடா இங்க குரல் கேட்கும், அன்சார் இங்கே எப்ப வந்தாப்புல நாங்க உள்ள வந்தோம் பாக்குறோம், குரல் டிவியை பார்த்துட்டு இருக்காங்க. அது சரி, ஓகே, சாப்பிடுவோம், பசிக்குதுகளே. சலீம் பாய் போட்ட ஹைதராபாத் பிரியாணி, தம்பி ஷாஜகானு அதுக்கு உடந்த
உடந்தையா?
அந்த அவர் ஆக்குனதுக்கு உடந்த இவன் தான்.
சாரியா
என்னய்யா சாப்பிடியா அஜிசே?
கம்மியா இருக்கா?
நீ என்ன சாப்பிட்டுட்டு ஹைதராபாத்து, செகந்திராபாத்து, காக்கி நாடா, பாவாடை நாடா இதெல்லாம் சொல்லணும்ல.
ஆமா பாய்
மணக்குறியா?
மணக்குதா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அப்படியே மணக்குது.
வேற லெவலு. ம், இருங்கப்பா, எனக்கும் வாய் ஊறுதுப்பா, நானும் சாப்பிட்றேன்.
இப்பதான் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ம், உப்பு பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட வேண்டியதான் சொல்ல.
இல்ல கரெக்டாக தான் பாய்.
ம்,
அது எதுங்க பாய்? அங்கெல்லாம் போடுங்க, அவங்களாம் நிறைய சாப்பிடுவாங்க பாய்.
இல்லை இல்லை, போதும் போதும், வச்சுக்கலாம் இவனை. ஆ ரைட்டு, சூப்பராக இருக்கு பாய், உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கு.
ஐஸ் பாய் பாய்.
மசாலாவோட சாப்பிட்டது உண்மையிலே. ம், ஓகே நண்பர்களே, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம். என்ன பிரச்சனைங்க?
ஜூஸ் வாங்க போனோம், எல்லாருக்கும் ஜூஸ்
சரி,
சர்பு
வாங்கியாச்சு.
ஆ ஆ
சர்பு
ஆள் யார் முதிர்னு கேட்டான், இவர் என்ன காமிச்சாரு, இந்த உனக்கு அப்படின்ட்டு ஒரு கப்பு ஜூஸ் கொடுத்தான்.
ஆ ஆ, அது சரி, ஃப்ரீ ஜூஸ் இது, காசுக்கு ஒன்று வாங்கியிருக்கேன்.
ஃப்ரீ ஜூஸ் இது, டேஸ்ட் பாருங்க.
என்ன மச்சான்?
இங்க சர்பு மிலிட்டரிக்கெல்லாம் கொடுக்கல, எனக்கு தான் கொடுத்தான்.
ஆ
புடிங்குது மூதேவி, புடுங்கி குடிக்குது.
சாரியா, மூதை வெண்ட
சின்ன பையன் புடி,
சின்ன
சின்ன பையன் பண்ண புடுங்கி திங்கிறீங்களா? உனக்கு இதா இல்லையால?
உனக்கு தான் சுகரையா, அதுதான் நான் குடிச்சிட்டு இருக்கிறேன்.
பாரு, உனக்கு சுகரா மச்சான்? சுகராயா இப்ப என் மச்சானுக்கு? பாரியா, மூஞ்ச பாரியா, பல பலன்னு ஆஸ்திரேலியா அம்மன் படத்துல வர சண்டா.
சர்பு
ஹாஸ்டல்ல ஜெண்டா இல்லையா, சவுத் ஆப்பிரிக்கா குரங்கு மாதிரி இருக்கு.
புறாபாய் இருப்பார்ல, புறாபாய் ஒரு கேக் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போ வந்து ஈசப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு தங்கச்சி மோன்ட்ட. இங்க இருந்தான்ல அப்ப அவனுக்கு சுகரு எனக்கு கொடுத்துருங்க, அதையும் வாங்கிட்டாயா.
அது அது எப்படி தெரியுமா சொல்றான்? மாமாலாம் வேணும், தங்கச்சி பையன், அவனுக்கு சுகரு, அவனு
இல்ல இல்ல, யூசுப்புக்கு சுகருங்க வேண்டாம்.
யூசுப்புக்கு சுகர்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, யூசுப்பு சுகரு
இல்ல சர்ப, அவருக்குள்ள
ம்
சாப்பிட மாட்டேன், அதை என்கிட்ட
அவனுக்குள்ள பங்கு கொடுத்துட்டாரு.
ம்
கொடுங்கன்னு.
ஈசப்புக்கு உள்ள பங்கு இருக்குல்ல, அதை கொடுங்க, அவனுக்கு சுகரு, அது புள்ளைக்கு போய் கொடுத்துறேன் ஊர்ல.
ம் ம் ஆமா ஆமா, படம் கூட மாமாலாம் இல்ல, என்னடா வண்டி
வீட்டுல போய் குடிச்சிருந்தேன்.
அது மாதிரி ஏன் கேக்குறியா நண்பா? பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தோம். வந்த இடத்துல இங்க ஒரு போய் நம்ம ஈசு மச்சானை பார்க்க போயிட்டு அப்படியே ஏரியால வரும்போது ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம். நமக்கு ஒரு செம கிர்னி ஜூஸ், கிர்னி பழம் இருக்கு.
இதுக்கு பேரு அராசி
அரைசியா?
நம்மளுக்கு தான் ஸ்பெஷல் யூஸ்.
அரைசியா இது? இது என்ன அது பச்சையா இருக்கு?
அவரு வந்து லெமன்
அவக்கூட இல்ல, lemon,
lemon lemon
lemon ginger garlic எல்லாம் போடுவோம் நாங்க.
லெமன் ஜிஞ்சர் கார்லிக்கா?
கார்லிக் நானா
ஓகே ஓகே. 3 ரியல் தான் இது எல்லாமே ரேட்டு.
இது வந்து இது அல்ல அரபி, அல்ல அரபி.
எது பாய் சலீம் பாய்? எது அல்ல அரபி காட்டுங்க. கலர் ரோஸ் கலர்ல இருக்கும், அழகா பாக்குறதுக்கு.
இதுல வந்து என்னது இல்ல அதெல்லாம் இல்ல,
அதிமதுரம், திப்புளி, மெழுகுலாம் இருக்கா? ம்,
போச்சு போ
பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து கொய்யாப்பழம் இருக்காது.
கொய்யா, வேற என்னமோ இருக்கும் பாய், அதுல கலந்ததுதான் அரபி ஜூஸ்.
இல்ல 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 இல்ல, அதுக்கு அராசில
சர்பே, அதெல்லாம் முடியா. இங்க பாரியா, இங்க
அரைசி
அராசில தான்
பாரு,
கிட்ட கட்டு.
வாழைப்பழம், ஆப்பிள் ஆப்பிள் பாதாம் இருக்குது.
முந்திரி, பாதாம், பிஸ்தா, வேல்நட்டு,
வேல் நட்டா?
வேல் நெட்டு இல்ல மச்சான், வால் நெட்டு மச்சான்.
ஐஸ்கிரீம்.
வால் நட்டியா? வேல் நட்டி இல்லையா?
சர்பே இருக்கிறது இதான் காசு கூட, 1
ஏயா இது?
ம்
ரூபா கூட.
ஆமா
மச்சான் காட்டு மச்சான் கிட்ட. இது எதுக்கு சாப்பிடுற? கல்யாண மாப்பிள்ளையில சாப்பிடணும்.
ஆமா, உனக்கு தேவையே இல்லை விடு.
நானும் கல்யாணம் தானே.
சாரியா.
சரி மக்களே, ஜூஸா குடிச்சு நேரா மச்சானை இறக்கி விட்டு வீட்டுக்கு போறேன். இன்னும் டியூட்டி வரல, டியூட்டி வந்தோன்னா கண்டினியூ பண்றேன் என்னன்ட்டு. நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று உள்ள வீடியோ வெள்ளிக்கிழமை எடுத்திருந்தேன், சாப்பிட்றது அந்த ஜூஸ் குடிக்கிற வீடியோலாம் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. ஆனால் அன்னைக்கு அப்புறம் நான் தலைவலியில் வீடியோ எடுக்கல நண்பா. தூங்கி எந்திரிச்சேன்னு அப்படியே தலை கின்னு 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 வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நேற்று வீடியோவும் அப்லோட் பண்ணல, வீடியோ விட்டேன். நேற்று 9 மணி மணிக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே வேலை ஓடிச்சா. வேலைனா ஒன்றும் இல்லை, விட்டுட்டு வந்தது அந்த ஒரு தலைவலியில் அப்படியே வீட்லேயும் வெளியில் டிரைவிங் போனதும் அப்படியே விட்டுட்டேன், வீடியோ கூட அப்லோட் பண்ணாமல். இன்னைக்கு நேற்று உள்ள வீடியோ வந்து சனிக்கிழமை, இன்னைக்கு மதியானத்துலேருந்து திருப்பி டியூட்டி. இப்போ தான் ஸ்கூல் கிடையாது, காலிலேருந்து டியூட்டி 1 மணிக்கு கொண்டு வந்து பொண்ணை விட்டோம் ஒரு இடத்துல. திருப்பி அங்கேருந்து ஃபோன் அடிச்சிச்சு, இப்போ அழைக்கிறதுக்கு போகிறேன். அவ்வளோதான் நண்பா, இதுலேருந்து கண்டினியூ பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பொண்ணை அழைச்சிட்டு எங்கேயோ இந்த சென்ட் பாட்டில் யாருக்கோ கொடுக்கணுமா கிஃப்ட்டு, இதை போய் பேக் பண்ணணுண்டுச்சு. இதை பேக் பண்ணி கிஃப்ட்டு கொண்டு போய் அவர் 6 மணிக்கு கொடுக்கணும். இன்னைக்கு மேட்ச் வேற, சனிக்கிழமை. இன்னைக்கு சவுதியும் வேற ஏதோ ஒரு ஃபைனல் விளாடுது. சரியான டிராஃபிக் ஏரியா ஃபுல்லா அந்த மாதிரி இருக்குது. அதனால நேரத்தில் முடிச்சுட்டு வெளியே விட்டுரு என்ன, அதுக்கப்புறம் டிராஃபிக் ஆகிடும் அப்படின்ட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு உள்ள மிஸ்வாரி எங்கே எதுவும் போகிறோம்னு பார்த்துக்கிட்டு அதையும் இதையும் சேர்த்து கண்டினியூ பண்ணி போகிறோம் நண்பா. எதுவும் நினச்சேன், அதனால தான் ஓப்பனாக சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. நேற்று ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வீடியோ எடிட்டிங் பண்ணுற சாஃப்ட்வேரை பூரா நேற்று இது பண்ணிட்டானோ நண்பா, காசாக்கி விட்டானோ. 720க்கு கொண்டு வந்துட்டான். ஃபுல் ஹெச்டியில் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி 4K கொடுத்தான் கேப்கட்டில், அதுக்கப்புறம் ஃபுல் ஹெச்டி கொடுத்தான். இந்த மாதிரி பல இது கொடுத்து லாஸ்ட்ல அப்படி இருந்தும் ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு இப்போ ஆக்கி விட்டாங்களா. அதோட பார்த்தேன் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேற எதுலையா பண்ணணும்னு இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டால் இன்னைக்கு குவாலிட்டி நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணாரு. ஆனால் அதுல இன்னும் எடிட்டிங் எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் தான் வச்சிருக்கேன் ஆப்ஷன் ஃப்ரீயா உள்ளதுலயே. ஆனால் நல்லா ஃபுல் இது எடுத்துக்கலாம். அந்த டிஜே இது இருக்குல்ல, டிஜே கேமரா, அந்த கேமராவோட ஆப்ல ஒரு எடிட்டிங் ஒன்று கிடைச்சிச்சு ஃப்ரீ இது வெர்ஷனு. அதை எடுத்து போட்டு போனால் கிளாரிட்டி, கலர் கிரேடிங் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. மற்ற விஷயங்கள் கட் பண்ணி ஏத்துறது இது பண்றது அந்த மாதிரி இது அதுல கிடையாது, அப்படியே வெளியில எடுக்கிற மாதிரி தான் வச்சிருக்கிறான். அதனால பார்த்தேன், அதுல பண்ணியிருக்கேன். வீடியோ எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, ஓகேங்களா? இந்த பொண்ணை கூட்டிட்டு அடுத்து எங்க போறோம் என்னன்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்றோம். இங்க பாருங்க, இந்த 500 அதான் பர்ஃபியூம் கொல்லா குல் மசூத். நண்பா, இந்த செண்டு பாட்டில் நான் உங்கள்கிட்ட காமிச்சேனே, இந்த செண்டு 500 ரியலு. நான் நிஜம்லேன்னு கேட்குறேன், நிஜம்லேன்னு சொல்லுது ப்ராமிஸானு. இங்கே பாருங்க, இதை இந்த கூடையில் வச்சு இந்த டிசைனில் இப்படி வச்சு கொஞ்சோண்டு ஃப்ளவர் ஒரிஜினல் இது இதெல்லாம் வச்சு ஒரு கேப் வச்சு நாளைக்கு அந்த பொண்ணுக்கு படிப்பு முடியுதான், அதுக்காண்டி இந்த கார்டோட கொண்டு போய் கொடுக்குறது. இந்த கார்டில் என்ன இருக்குன்னு தெரில, கார்டு அதில் எதுவும் எழுதியிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா இல்லையா, இது 99 ரியாலாம் இந்த கிஃப்ட்டுக்கு. இந்த இதில் வச்சு, இந்த இரும்பு கூடையில் வச்சு கொடுக்க இந்த செண்டு பாட்டில் பாருங்க எப்படி டிசைன் பண்ணியிருக்கானு. மொத்தம் செண்டு 500, இதுக்கு ஒரு 99, 600 ரியாலு. ஊரு காசுக்கு கிட்டத்தட்ட 14,000 ரூபாய்க்கு கிஃப்ட்டு. பார்த்துங்க, மனுஷனுக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க நிலைமையா இருக்கு. இவங்க இதை தூக்கி இந்த செண்டு பாட்டில பிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் உள்ள இருக்கும், அதுக்கப்புறம் குப்பைக்கு வந்துடும் இந்த இது. பாருங்க, அந்த அளவுக்கு காசு வீணாக்குறாங்க. உங்களுக்கு தெரியுதா? இது 1:30 மணிக்கு பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்ன ஆஜிசே
சொல்லு.
ஆர்பி என்னது ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு பிரியாணி பாத்தியா?
ஆர்சிபியா?
என்னது சட்டி பிரியாணியா பானை பிரியாணியா?
ஏதோ ஒரு பிரியாணி மொத்தத்தில் இருக்குது.
ஆமா, ஆர்சிபி ஜெயிச்சதுக்காண்டி பார்ட்டி இது. நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம், இருந்தாலும் நம்ம சாப்பிட்டே ஆகணும். ஆர்சிபி ஜெயிச்சதுக்காண்டி தலைவர் வாங்கி கொடுத்தாரு. இவர் ஆர்சிபி.
ആർസിബി ജയിച്ച കളി അവന് തോൽപ്പിച്ചാണ്.
இல்ல இல்ல தோக்கல, ஜெயிச்சிருச்சு காக்கா. அதான் தான் பார்ட்டி. தோத்து இருந்தா நேரம் ரூம் விட்டு வெளில வந்துருக்க மாட்டாங்க.
எத்தனை பேர் கலாய்ச்சிருப்பீங்க? 10 போன
ஆமா,
யாரும் சத்தமே இல்லை.
கப்பு எடுத்துட்டா நாம செத்துட்டோம்.
கப் எடுத்தா பாட்டி போவா வேண்டி.
100% பாத்தியா?
வேற லெவல் பார்ட்டி.
ஏன்னு சொல்லவா?
உண்மைதான்.
எடுக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில நீ இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ற பார்ட்டின.
அது நீ வேணா சொல்லலாம், ஏன் நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்ல இருக்கு, உள்ள இருக்கு, பொறுத்தலாம் போல.
ஆர்சிபி எல்லாம் மேல டாப்ல உட்காந்துருக்கு.
இல்ல அது இப்ப வெளியே வந்துடும், இன்னும் நாளைக்கு வெளியே வந்துடும். நீ ஏன் கவலைப்படுற?
சென்னை எல்லாம் வெளியே துரத்துட்டானுங்க.
சென்னை வெளியில போவா, நானே சொல்றேன். நாங்க விட்டு கொடுக்கலையா? போயா நீ ஜெயியா முடிஞ்சா. என்ன கரெக்டா தானே மித்ரா?
என்னைக்கு தோத்துட்டு வெளியே வர்றாங்களோ அன்னைக்கெல்லாம் இதே வார்த்தை.
நாங்க உங்களை மாதிரி எனக்கு வீடியோ இருக்கு இல்ல கெட்ட வார்த்தை பேச வச்சிடாத.
விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு
ஆடுறீங்களே.
உண்மை ஒத்துக்காயா, தோத்துட்டோன்னு.
அதாவது சென்னை, நீங்க சென்னையை அடிச்சுட்டா சந்தோஷப்படுறீங்களே.
ஆமா,
சவுத் இந்தியா நாங்க தான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
உங்களுக்கு சென்னை அடிச்சா கப்பு அடிச்ச மாதிரி தான் என்னங்க.
நீ ஓ அதான் அப்ப கப்படிக்க வரல.
தேவையில்ல எங்களுக்கு.
இன்னமும் இதோட குருசாமி.
நீங்க கலாய்க்கிறதுக்கு நாங்க கப்படிக்கிறது தேவையில்லை.
சரி சரி ரைட்டு, இதுக்கு ஓகே ஓகே நல்லது.
சென்னை அடிச்சா போதும். 2 மேட்ச் வருஷத்துக்கு 2 மேட்ச் கிடைக்கும். 2 மேட்ச் வச்சு சாத்த வேண்டியதான். இன்னைக்கு பாத்தியா பெங்களூர்ல டிஷர்ட், என்ன டிஷர்ட் எல்லாம் ஜெயில போட்ட டிஷர்ட்.
சூப்பர். என்ன என்ன டிஷர்ட்டு?
2 வருஷம் ஜெயிலு. 2016 2017.
நீ என்ன சொன்னாலும் சரி அஜித், நீ கப்பு வாங்க கூடாதியா? பிஜேபி அங்க இருக்கிற குஜராத் கூட வாங்கிக்கிட்டியா, பாம்பே கூட வாங்கிட்டியா, நீ வாங்கவே கூடாதியா?
அப்ப நீ எப்படி சவுத் இந்தியன் அவங்க?
நான் இல்ல, நீ என்னைக்கு என்ன நீ இப்படி பேசுனியோ நீ கப்பே வாங்க கூடாதியா? இதுதான் என் ஆசையும்.
சரியா.
ஓகே நண்பர்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். டென்ஷன் ஆயிட்டா இப்ப சண்டை வாங்க போறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா.